அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான தட்சிணாயன காலம் விசுவாவசு வருடம் புரட்டாசி மாதம் இருபதாம் தேதி, அதாவது ஆறு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அக்டோபர் மாதம் திங்கட்கிழமை, அதாவது பிறை சூடிய சிவபெருமானுக்கு உரிய நாள். அது இல்லாம இந்த நாளுடைய சிறப்பு என்ன தெரியுமா? திங்கள் பிளஸ் வந்து பௌர்ணமி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்த நாள். இந்த நாள்ல சிம்ம ராசிக்கு சாதகம் பாதகம் செய்ய வேண்டியது செய்யக்கூடாது. இந்த நாள் நிஜமாவே உங்களுக்கு எந்த மாதிரியான அதிர்ஷ்டங்களை கொடுக்கும் எல்லாத்தையும் தெளிவா தெரிஞ்சுப்போங்க. அதுக்கு முன்னாடி இந்த நாள்ல உங்களுக்கு நீண்ட ஆயுள் கிடைக்கணும், மரண பயம் போகணும், குழந்தை பாக்கியம் கிடைக்கணும், தனலாபம் பெருகணும், குழந்தைகளுமே கல்வியில நல்லா வளர்ச்சி அடையணும், சகல சௌபாக்கியங்களும் உங்களுக்கு நிறைவா கிடைக்கிறதுக்காக நான் ஒரு மந்திரம் சொல்றேன், முடிஞ்சா திருப்பி சொல்லுங்க. இதை சொல்லிட்டு நம்ம இந்த நாளுக்கான பலன்களை பார்ப்போம். ஓம் கமலவர்ணனே போற்றி போற்றி, ஓம் சித்திரை உருவே போற்றி போற்றி, ஓம் பயம் போக்குபவனே போற்றி போற்றி, ஓம் கால உருவே போற்றி போற்றி, ஓம் அந்தக நண்பனே போற்றி போற்றி, ஓம் ஞான உருவே போற்றி போற்றி, ஓம் கருணாகரனே போற்றி போற்றி, ஓம் கணக்கனே போற்றி போற்றி, ஓம் தர்மராஜனே போற்றி போற்றி, ஓம் தேவலோக வாசனே போற்றி போற்றி, ஓம் ஆயுள்காரகனே போற்றி போற்றி, ஓம் மேன்மை தருபவனே போற்றி போற்றி, ஓம் குழந்தை வடிவனே போற்றி போற்றி, ஓம் குளிகன் உருவினனே போற்றி போற்றி, ஓம் புண்ணிய தோற்றமுடையாய் போற்றி போற்றி, ஓம் சித்திரகுப்தனே போற்றி போற்றி. என்னங்க எல்லாரும் இந்த மாதிரி திருப்பி சொன்னீங்களா? நீங்க சொல்லாட்டி பரவாயில்லைங்க, காதால கேட்டீங்கல்ல. கண்டிப்பா அந்த சித்திரகுப்தருடைய பரிபூர்ண அருள் நம்ம எல்லாருக்கும் கிடைக்கும், நிறைவா கிடைக்கும். புரியுதுங்களா? சரி, இந்த நாளுக்கான பலன் சிம்மத்திற்கு. நவகிரகங்களுடைய தலைவன் தான் நீங்க. ஆனா நம்மளுடைய கஷ்டங்கள் வந்து இந்த நாள்ல சொல்லி மாளாது. இப்படிப்பட்ட கஷ்ட நிலையோட இந்த நாள் நமக்கு எப்படி இருக்குமோன்ற எதிர்பார்ப்போடு இருக்கக்கூடிய உங்களுக்கு சிறப்பான நாள் தான், வருத்தப்படாதீங்க. ஒரு வார்த்தையில சொல்லணும்னாக்க இந்த நாள் உங்களுக்கு கோபதாபங்கள் குறையக்கூடிய நாள்னு சொல்றேன். என்னம்மா நீ சொல்ற கேலண்டர்ல கோபம்னு போட்டிருக்கே, நம்ம தான் அதுக்கான வழி சொல்றோம்ல, புரியுதுங்களா? இன்னைக்கு நீங்க அந்த சந்திரனை வழிபாடு செய்யறது சிறப்பு. சிம்மராசிக்கு அதிபதி சூரியன். ஆனா பௌர்ணமி நாள்ல சந்திரன் வந்து முழு பிரகாசத்தோட இருப்பார் இல்லையா? இது உங்களுக்கு உள்ளுணர்வும் சரி, மன அமைதிக்கும் சரி, வெளி நம்பிக்கைக்கும் சரி சமநிலையை கொடுக்கக்கூடிய நாள். சிம்ம ராசிக்காரங்க இந்த நாள்ல மனக்குழப்பம் குறையும், புதிய தொடக்கத்திற்கு சுப நாள்னு சொல்லலாம். ஏதாவது நல்லா செய்யணாக்கா தாராளமா நீங்க செய்யுங்க. அதே போல நீங்க இன்னைக்கு வந்து எந்த தெய்வத்தை வழிபாடு செய்யணும்? காலையில வழிபாடு செய்யறது, நீ லேட்டா வீடியோ போடுறியம்மா அப்படின்னு வருத்தப்படாதீங்க, சாரிங்க மன்னிச்சுக்கோங்க, கொஞ்சம் உடல் ஆரோக்கிய குறைபாடு. மாலை ஆறு முப்பதுல இருந்து எட்டு முப்பது மணி வரைக்கும் சந்திரோதய நேரம் இது. வீட்டு வாசல்ல இல்ல வெளியில நின்று அந்த பிறை நிலவை பார்த்து ஓம் சோமாய நமக இந்த மந்திரத்தை பதினோரு முறை சொல்லுங்க.
ஒரு தீபம் ஏற்றி வச்சுக்கோங்க. வெளியில ஒரு வெள்ளி பாத்திரத்துல பால் நிரப்பி சந்திரனை நோக்கி நீங்க தியானம் பண்றது, வழிபாடு வைக்கிறது சிறப்பு. இது உங்களுக்கு வந்து மன அமைதி கொடுக்கும். பணத்துல வந்து பார்த்தீங்கன்னாக்கா நல்ல வருமானத்தை கொடுக்கும். பண ரீதியான சிக்கல்களை குறைக்கும். குடும்பத்துடைய நலனை மேம்படுத்தும். இதோட இன்னைக்கு திங்கக்கிழமை அப்படிங்கிறத சிவபெருமான வழிபாடு செய்யறதுக்கு உகந்த நாள். ஸோ சந்திரதேவரனையும் அலங்கார பொருளாக அணிந்திருக்கக்கூடிய சிவபெருமானுக்கு உரிய நாள். சந்திரனுடைய அதிபதினாக்கா சிவபெருமான் தான். ஸோ ஓம் நமக் சிவாய உங்களால முடிஞ்சா அருகில் கூடிய சிவபெருமான் ஆலயத்துக்கு போயிட்டு வழிபாடு வைக்கிறது சிறப்பு. முடியாத பட்சத்துல நம்ம வீட்லயே பூஜை அறையில வந்து தீபம் ஏற்றி வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷம் உட்காந்து ஓம் நமக் சிவாய இந்த மந்திரத்தை நூத்தி எட்டு முறை சொல்லுங்க. அதே போல வீட்டுல வந்து சிவலிங்கம் இருந்தா அதுக்கு பால் அபிஷேகம், தண்ணீர் அபிஷேகம் செய்யறது ரொம்ப நல்லது. அதே போல வெள்ளை நிற மலர்கள், வில்விலைகளை சமர்ப்பித்து வழிபாடு செய்யுங்க. உங்களால முடிஞ்சா ஒரு வெண்பொங்கல் செய்து நெய்வேத்தியம் வச்சு வழிபாடு செய்யுங்க. இதோட இன்னைக்கு விரதம் இருக்கிறது ரொம்ப நல்லது. ஆனா இன்னொரு விஷயம் சொல்லிக்கிறேன், நீங்க விரதம் இருக்குன்ற அவசியம் கூட கிடையாது. மனசார ஓம் நமக் சிவாய, சிவனே நீ தான் எனக்கு எல்லாத்துக்கும் பொறுப்பு, இந்த நாளை எனக்கு நல்லபடியா எல்லா விதத்துலையுமே என்னை வந்து பாதுகாத்து வச்சுக்கோ அப்படின்னு மட்டும் கேளுங்க. நல்லதே நடக்கும். பண வருமானத்துல இருக்கக்கூடிய தடைகள் விலகும். உங்களுடைய பணம் வெளியில மட்டும்தான் வரும். உத்தியோகத்துல வளர்ச்சி இருக்கும், தொழில வளர்ச்சி இருக்கும். இன்னைக்கு சந்திர பகவானையும் அதே போல சிவபெருமானையும் வழிபாடு செய்ய. இந்த நாள் உங்களுக்கு எப்படி தொடங்க தெரியுமா? பௌர்ணமி பிளஸ் திங்கக்கிழமை அப்படிங்கிறதுனால நல்லா தொடங்குறதுக்கு மிக சிறந்த நாளா தொடங்குது. இன்னைக்கு சிம்ம ராசிக்காரங்க என்னென்ன செய்யலாம்னு தெரியுமா? நல்லதை கத்துக்கலாம், ஒரு படிக்கிறதுக்கு ஒரு கோர்ஸ்ல சேரலான் இருக்கேன், ஆன்லைன் கோர்ஸா இருக்கட்டும், இல்லை எக்ஸாம் எழுத போறேன், அந்த மாதிரி. புதுசாக வந்து தொழில் தொடங்கலான் இருக்கேன், என்னுடைய தொழில் வந்து மேம்படுத்துக்கு விளம்பர முயற்சி பண்ணலான் இருக்கேன், வீட்டை புதுப்பிக்கலான் இருக்கேன், வீடு கட்ட நினைக்கிறேன். அதே போல பிரிஞ்சு போன உறவுக்கிட்ட ஒரு பேச்சுவார்த்தை நடத்த போறேன், சண்டை சச்சரவு கூடிய குடும்பத்துக்கிட்ட வந்து ஒரு பேச்சுவார்த்தை நட-, நடத்த போறேன். நல்ல விஷயத்தை தாராளமா செய்யுங்க. ஆன்மீக முயற்சிகள், தியானம் பண்றது, பிரார்த்தனை பண்றது, புத்தகம் வாசிக்கிறது. ஆனா செய்யவே கூடாது இன்னைக்கு கடன் எடுக்கிறது, மத்தவங்க கிட்ட சண்டை போடுறது, வாக்குவாதம் பண்றது, அதே போல கோர்ட்டு கேஸ் வழக்குன்னு இன்னைக்கு தொடங்குறது, ஆவேசமா யார்கிட்ட பேசுறது, இதெல்லாம் தவிர்க்க வேண்டிய விஷயம். இதோட இன்னைக்கு வந்து சிம்மத்திற்கு பல திருப்பங்களையும் சில நிம்மதிகளையுமே சேர்த்து கொண்டுதான் வந்திருக்கு. சூரிய பகவான் உங்களுக்கு ஒளி தரக்கூடிய நாள். சில விஷயங்களை மட்டும் கவனமா இருந்துட்டா போதும். நம்பிக்கையும் நிதானமும் சேர்த்து இருந்துட்டீங்கன்னா இன்னைக்கு வெற்றியுடைய பாதை திறக்கும். உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு அரசாங்க வேலையோ தனியார் வேலையோ, அரசாங்க உத்தியோகத்துல இருந்தீங்கன்னாக்கா மேலதிகாரியுடைய பார்வை இன்னைக்கு உங்களுக்கு பிரகாசமா இருக்கு. உங்க உழைப்புக்கு உண்டான பாராட்டு கிடைக்கும், உங்க உழைப்புக்கு உண்டான அங்கீகாரம் கிடைக்கும். ஆனா ஏதோ முக்கியமான ஆவணங்களை பார்த்துட்டு இருக்கீங்க. அலுவலகத்துல எந்த ஒரு தங்கு தடையும் இல்லாம உங்களுடைய வேலையை சிறப்பா செய்யுங்க. கவனம் ரொம்ப அவசியம். அதே போல அரசியல் அழுத்தம் வரும், வெளியோருடைய தலையீடு இருக்கும். இதெல்லாம் கடந்து வர்றதுக்கான சக்தி நீ கண்டிப்பா சிவபெருமான் கொடுக்குறாரு. ஆனா நீங்க வந்து எதுக்கும் பயப்படாம உங்க வேலையில கரெக்டா இருந்துட்டா போதும், ஒருத்தர் உங்களை கேள்வி கேட்க முடியாது. இது தனியார் நிறுவனத்துல வேலை பார்த்தீங்கன்னாக்க உங்களுடைய மேல் அதிகாரிங்க, குழு தலைவர்கிட்ட நல்ல பேர் கிடைக்கும். சிலருக்கு பதவி உயர்வு பத்தின செய்திகள் நீங்க இன்னைக்கு எதிர்பார்க்கலாம். ஒரே நேரத்துல இரண்டு மூணு வேலையை செய்யற மாதிரி கொஞ்சம் சிரமம் இருக்கும். ஆனா என்ன பண்ணுங்கிறத கொஞ்சம் திட்டமிடுதலோட செஞ்சுட்டீங்கன்னா உங்களுக்கு என்ன பண்ணுங்கிற ஒரு தெளிவு வந்துரும். ஸோ அழகா நம்ம வேலையை முடிச்சு கொடுத்துட்டு போயிட்டே இருக்கலாம். அதே போல் தொழில் செய்யறவங்க, வியாபாரம் பார்க்குறவங்க, இன்னைக்கு வியாபாரத்துல மிதமான வளர்ச்சி இருக்கும். சரிங்களா? புதிய வாடிக்கையாளர்கள் வருவாங்க. ஆனா பணம் வசூல் கொஞ்சம் தாமதப்படும். ஸோ பண விஷயத்துல கொஞ்சம் கராரா இருங்க. வெளியில மாட்டிட்ட தொகை மெதுவாக வர ஆரம்பிக்குது. இன்னைக்கு முயற்சி பண்ணுங்க, கேட்டு பாருங்க. அதே போல சிலருக்கு எதிர்பார்த்தபடி பணம் நீங்க வந்து அனுப்பி விடுவீங்க. புதிய ஒப்பந்தங்கள் எழுதுறதுக்கு இன்னைக்கு வேணாம், நாளைக்கு பார்த்துக்கலாம். அதே போல விவசாயிகளுக்கு இந்த நாள் வந்து பயிர் செய்வதில் நல்ல செய்தி வரும். நீர்ப்பாசனம், மழை, மண் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல உடைய நம்பிக்கை உயரும். புதிய விதைகள் வாங்குறதுக்கு நல்ல நாள். அதே போல நிலம் வாங்குறது, விற்கிறது அதெல்லாம் இன்னைக்கு வேண்டாம். உழைப்புக்கு மதிப்பு வரும். வெளிநோக்கம் பண்ணாதீங்க. மற்றவங்களை வந்து வெளியில இருக்கிறவங்கள நம்பாதீங்க. அதே மாணவர்களுக்கு இன்னைக்கு கற்றல்ல ஆர்வம் இருக்கு. புதிய திட்டத்தை தொடங்கலாம், புதுசா புத்தகம் படிக்கலாம். மதிய நேரத்துல கொஞ்சம் சோர்வா இருப்பீங்க. மாலை நேரம் ரொம்ப சிறப்பா அமையும். தேர்வுகளுக்கு தயாராகக்கூடிய மாணவர்களுக்கு இன்னைக்கு சிறப்பான நாள் தான். படிப்புல ஆர்வம் அதிகமாகவே இருக்கும். அதே போல புத்தகம் எழுதுறீங்க, படைப்பாளிகள் இருக்கீங்க அப்படின்னாக்கா உங்களுடைய எண்ணங்கள் இன்னைக்கு ஆழமா வெளிப்படும். சிந்தனைகள், கவிதைகள், கதைகள் வாசகர்களை கவரக்கூடிய வகையில இருக்கும். விமர்சனம் பத்தி மனசுல வந்து வச்சுக்காதீங்க. அது உங்களுடைய பயணத்தினுடைய ஒரு பகுதி தான். சரிங்களா? நல்ல புத்தகம், நல்ல கற்பனை ரெண்டுமே இன்னைக்கு இணைந்து உங்களுக்கு சிறப்பான நாளா இருக்க போகுது. அதுவே அரசியல்வாதிகளுக்கு இன்னைக்கு உங்களுக்கு கூட்டம், மக்கள் சந்திப்பு, பேச்சு வாய்ப்புகள் அதிகம் வரும். மக்களுடைய ஆதரவுங்கிறது மெல்ல மெல்ல பெருகும். எதிரிகள் பின்புலத்துல சில சதிவேலைகள் செய்வாங்க. அதை நீங்க கவனிச்சுக்கணும். நீங்க சொல்லக்கூடிய வார்த்தைகள் பெரும் தாக்கத்தை உருவாக்கும். அதனால நம்ம என்ன பண்ண போறோம், என்ன பேச போறோங்கிற ஒரு திட்டமிடுதல் ரொம்ப அவசியம். பேச்சு கவனம் தேவை. இதுல கோர்ட்டு கேஸ், வழக்கு, சட்ட விஷயங்கள் இருக்கு அப்படின்னாக்கா இன்னைக்கு நீதிமன்ற பரிசோதனைகள் நடக்கும். சில சிம்ம ராசிகளுக்கு சாதகமான நாள் தான். கோர்ட்டு கேஸ் வழக்குல நீதி உங்க பக்கம் வரலாம். ஆனா முழுமையான வெற்றிக்கு சில நாள் எடுக்கும். புதிய வழக்கை தொடங்க வேண்டாம். இன்னைக்கு தொடங்கினா அப்படின்னாக்கா இது கொஞ்சம் இழுபறியா போகும். அதனால பழைய வழக்குல இன்னைக்கு நல்ல தகவல் வரும். அதே போல பணம் வரவு, கடன். இன்னைக்கு பணம் வந்து வெளியில மாட்டிருந்தா எதிர்பாராத ஒரு தொகை மீண்டும் நம் கைக்கு வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. முயற்சி பண்ணுங்க. கடன் சுமை குறைய வாய்ப்பு இருக்கு. புதிய கடன் வாங்குறது இன்னைக்கு வேண்டாம். வருமானம் மிதமான அளவுல இருக்கும். ஆனா நிலைச்சிருக்கும். சிலருக்கு சின்ன சின்ன நன்மைகளும் திடீர் வருமானமும் கிடைக்கும். யாரை நம்பலாம், யாரை நம்பக்கூடாது. இன்னைக்கு அரசியல், வியாபாரம், பணம் தொடர்பானவங்க கிட்ட கொஞ்சம் கவனமா இருக்கும். அரசியல் இருக்காங்க, வியாபாரம் பண்றாங்க, பணப்புழக்கம் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா அவங்க கிட்டலாம் எச்சரிக்கையா இருக்கணும். இல்லாட்டில் இருக்கிறவங்க கிட்ட ஆலோசனை உடனே ஏற்க வேண்டாம். அவன் வெளியிலேருந்து சொல்றான் அப்படின்னா மற்றவங்களுடைய ஆலோசனைக்கு வந்து சிம்மராசி கேட்காதீங்களேன். அதே போல வீட்டில் இருக்கக்கூடிய மூத்தவங்களுடைய ஆலோசனை உங்களுக்கு சிறப்பாக அமையும். ஏன்னா நம்முடைய நல்லதுக்கிறதுக்கு நம்ம வீட்டில் இருக்கிற பெரியவங்க தான் பொறுப்பேற்பாங்க. அதே போல நட்பு விவகாரங்களில் கவனமா இருங்க. நட்புங்கிறது உங்களுக்கு உண்மையான நட்பு என்றைக்குமே அமையாது. ஒன்று ரெண்டு அமையிறது பெரும் புண்ணியம். பொறாம அதிகம். சரிங்களா? உங்களுடைய நல்லது கெட்டதை வந்துட்டு யார்கிட்டையும் பகிர்ந்துக்காதீங்க. குறிப்பாக நட்புங்கிற போர்வையில் இருக்கிறவங்களுக்குலாம் ம் இன்னைக்கு வந்து மனசுக்கு அமைதி வேணும், இதை தக்க வச்சுக்கணும் அப்படின்னாக்க உங்களுடைய பர்சனல் விஷயத்தை யார்கிட்டையும் பகிர்ந்துக்காங்க. குறிப்பாக வந்துட்டு கஷ்டத்தை. சந்தோஷம் மனநிலையும் பார்த்தோன்னாக்கா இன்னைக்கு மாலை நேரத்துல குடும்பத்தோட கொஞ்சம் உட்காந்து பேசுறது, வெளியில போறது வர்றது, ஷாப்பிங் போறது, அந்த மாதிரி சந்தோஷமான நேரம் அமையும். புதுசாக ஆடை வாங்குறதுக்கு யோகம் இருக்கு. சிலர் வந்து வெளியில போறதுக்கு பயணங்களுக்கு திட்டம் போடுவீங்க. மனசுல இருந்த அழுத்தம் குறையும். நீங்க யாருக்காவது உதவி செய்தால் அது உங்களுக்கு புண்ணியம். உடனே மன நிம்மதி வந்து சேரும்.
உங்களை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டம் அதிர்ஷ்டமான நிறம் தங்க நிறம் ஆரஞ்சு. அதிர்ஷ்டமான எண் மூன்று ஒன்பது. அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசை கிழக்கு வடகிழக்கு. தெய்வம்னு பார்த்தோம்னாக்கா அதிர்ஷ்ட தெய்வம் சூரியன், துர்க்கை அம்மன். காலை நேரத்துல சூரியனை நோக்கி நீர் அர்ப்பணித்து ஓம் சூர்யாய நம ஒன்பது முறை சொல்லுங்க. இப்ப போட்டிருக்கேமா நான் எங்க சொல்றது அப்படின்னாக்கா ஒன்றும் இல்லை, எங்க இருந்தாலும் சரி அண்ணாந்து அவரை பார்த்துட்டு ஓம் சூர்யாய நம ஒன்பது முறை மனசுக்குள்ள சொல்லிக்கோங்க. அவருடைய அனுகிரகம் பரிபூர்ணமா கிடைக்கும். ஸோ இந்த நாளை பொறுத்த வரைக்கும் சிம்மத்திற்கு சிரமங்கள் இல்லாத சிறப்பான நாள். இன்னைக்கு உங்களால் முடிஞ்சா பசுமாட்டுக்கு பச்சைக்கறியை உணவாக கொடுக்கலாம். வீட்டில் பண வரவு கொண்டு வந்து சேர்க்கும். தண்ணீர் தாகத்தோட யாராவது வந்தாங்கனாக்கா அவங்களுக்கு தண்ணீர் கொடுக்கறது பிள்ளை பாக்கியத்தை கொடுக்கும். சிவாலயத்துல துளசி இலை பால் அர்ப்பணித்தால், குறிப்பா பால் அபிஷேகம், இந்த அபிஷேக பொருட்களை நீங்க வாங்கி கொடுக்குறீங்க தெய்வங்களுக்கு அப்படின்னா உத்தியோகத்திலையும் சரி தொழிலையும் சரி நல்ல வளர்ச்சி இருக்கும். ஸோ இந்த நாள் பௌர்ணமி பிளஸ் திங்கட்கிழமை சேர்ந்து உங்களுக்கு தெய்வீக ஒளி தரக்கூடிய நாள். மனசுக்கு நிம்மதி கிடைக்கும். பணம் மற்றும் உறவுகள்ல சமநிலை இருக்கும். சிவபெருமான் உங்களை காத்தருளட்டும். சந்திரன் உங்களுக்கு நிதானத்தை தரட்டும். நம்பிக்கையோட முன்னேறுங்க. இன்னைக்கு நீங்க செய்யக்கூடிய வழிபாடு அடுத்த பதினைந்து நாட்களுக்கு நல்ல பலனாக வரப்போகுது. வாழ்த்துக்கள். வெற்றி உங்க பக்கம்தான். ஓம் நமக் சிவாய, ஓம் சோமாய நமக. முடிஞ்சா இப்ப நான் சொன்ன அந்த இரண்டு மந்திரங்களை ஒரு துண்டு சீட்ல எழுதி படிச்சு பாக்கெட்ல போட்டுக்கோங்க. பெண்களா இருக்கக்கூடிய பட்சத்துல அதை வந்து உங்க ஹேண்ட்பேக்லயே பர்ஸ்லயே வச்சுக்கோங்க. கண்டிப்பா இன்னைக்கு நல்ல மாற்றம் வரும். நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். வாழ்க வளமுடன்.